நாம் படித்ததை வச்சு, பெரியவங்க சொன்னதை வச்சு, நம்ம மூளையை பயன்படுத்தி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம லைஃப்பை கொண்டு போயிடலாம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது இஷ்டத்துக்கு தான் நாம் போயிட்டுருக்கோம். அது இஷ்டம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் இறைவன் எடுத்துக்கலாம், பிரபஞ்சம்னு எடுத்துக்கலாம், ஜாதகம்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ எதுவோ ஒன்று தான் நம்மளை நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்கு. அது எப்படி நாங்கள் நம்புறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் யாருக்காவது வருதுன்னா, அதாவது நீங்கள் சம்பாதிக்கிற பொன், பொருள், காரு, பங்களா இது எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் அதை வாங்கிக்கலாம், வேணான்னா விற்றுக்கலாம். ஆனால் நம்ம மூக்கில் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிற காற்று இருக்குல்ல, ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு முறை லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கும் ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கும் மாறி மாறி மூக்குக்குள்ளே காற்று உள்ளே போயிட்டு வெளியே வருது இல்லை, அது எதுவோ ஒரு கையில் தான் இருக்குது. நான் அது எதுவோ ஒன்றுன்னு சொல்கிறத தான் இறைவன்னு நான் சொல்கிறேன். ஸோ அந்த மூக்குக்குள்ளே போயிட்டு வர காற்றோட கண்ட்ரோல் வந்து அவன் தான் வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ இதை வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே, அதாவது அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே கொடுத்துட்டான், அது நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நம்ம வெளியே வந்துட்டோம். இதை ஒரு நாள் வந்து அவன் நிறுத்துவான். அது எப்போ நிறுத்த போகிறான்றதும் நமக்கு தெரியாது. இதுக்கு இடையில வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்கு தான் நம்ம எவ்வளோ பெரிய போராட்டங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நமக்கு வந்து அது கிடைக்கல, இது கிடைக்கல அப்படிங்கிற ஃபீலும் நமக்கு அந்த இடத்துல தான் வருது. ஸோ அதனால் எதுவோ ஒன்று எப்படியோ நம்ம வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டு தான் போயிட்டுருக்கு, அது பின்னாடி தான் நாம் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம முழுசாக நம்பணும். இந்த நம்பிட்டோம்னாவே இந்த லாபம், நஷ்டம், தோல்வி, பயம், விரக்தி இது எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். இதை மீறி வேறு ஏதாவது உங்களுக்கு வழி இருக்கா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த வழியுமே இருக்காது. இங்கே ஒன் வே தான். அந்த ஒன் வேல நாம் நினச்ச பிரகாரம் போகலை, அது எதுவோ ஒன்று தான் நம்மளை இழுத்துக்கிட்டு போகுது, அதுக்கு பின்னாடி தான் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத 100% நம்ம நம்பிட்டோம்னாவே நமக்கு வந்து எந்த பயமும் வராது, எந்த ஃபியரும் வராது, சோகம் வராது, அது கிடைக்கல இது கிடைக்கலன்ற ஃபீலிங் வராது, அவங்க ஜெயிச்சிட்டாங்க இவங்க ஜெயிச்சிட்டாங்க நம்ம தோத்துட்டோமேன்ற அந்த விரக்தியும் வராது. ஸோ எதுவோ ஒன்று எதையே செய்யுது, அது பின்னாடி நம்ம போயிட்டுருக்கோம். இவ்வளோ தான் சிம்பிள். இதுக்கு மேலே வேறு எந்த ஒரு ஆப்ஷனுமே நமக்கு வந்து கொடுக்கல. கொடுத்துருந்தா மனுஷன் வந்து அதை பல மாதிரி செஞ்சுருப்பான். நமக்கு எந்த ஆப்ஷனுமே கிடையாது. ஒரே ஒரு ஆப்ஷன்ஸ், மூக்கில் காற்று போயிட்டு உயிரை வந்து அது கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கு, அது கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கு. அது என்றைக்கு நிறுத்துதோ அன்றைக்கி நம்ம போயிட வேண்டியது தான். நான் கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணியெல்லாம் அன்றைக்கி அப்போ நம்ம கேட்க முடியாது. ஸோ அதனால் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. இயல்பாக யதார்த்தமாக அது போக்கில் விடுங்க. அது போக்கில் விட்டுட்டு நீங்கள் பாட்டு போயிட்டே இருங்க. அது என்ன நமக்கு நல்லதை செய்யணுமோ அது ஒரு நாள் அதுவாக செய்யும். அது ஏதோ ஒன்று எதிர்பார்த்து தான் நம்ம போகணும், வேறு நமக்கு ஆப்ஷனே கிடையாது. அதனால் இருக்கிறத வச்சுக்கிட்டு ஹாப்பியாக இருங்க. பை.